நீங்கள் கேட்கவிருப்பது Kaapi. கச்சேரி சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் தி. ஜானகிராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Gomathi ஸ்ரீ. Kaapi. சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் என்றுதான் பார்த்தேன். இனிமேல் முடியாது. பிரஷர் குக்கர் கூட பீச்சி அடிக்கிறது. நான் மட்டும் என்ன? மிஞ்சி போனால் சொல்லிவிடப் போகிறேன். அம்மாவிடம் இல்லை, முதலாளியிடம், தம்புவிடம். தம்பு என்றே அவரை கூப்பிட்டு விட்டு போகிறேன். கூப்பிட்டால் என்ன? ஆனதாகட்டும். கழுத்தை நெட்டி வெளியே தள்ளட்டும். சம்பள பாக்கியை கொடுக்காமலே கூட போகட்டும். அம்மா திவசத்தை விடுவதாவது? நான் எதற்காக விட வேண்டும்? நான் முதலாளி இல்லை. பிஏஎம்ஏ படித்ததில்லை. லண்டனுக்கு போனதில்லை. அமெரிக்காவுக்கு போனதில்லை. பம்பாய் டில்லிக்கு கூட போனதில்லை. வெறும் சமையல்காரன். குக் இல்லை, குக்கர். போன வருஷம் ஒரு நாள் சுரைக்காய் கூட்டு பண்ணி இருந்தேன். அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. பிரமாதமா இருக்கே, பிரமாதமா இருக்கே என்று ஒரு ஏழு எட்டு தரம் சொல்லிவிட்டாள். முதலாளியிடம், இன்னைக்கு சங்குரு பண்ணி இருக்கிற கூட்டை பார்த்தேளா, ராஜா தலையை போல் இடர்றது என்று மாய்ந்து போனாள். ரொம்ப நன்னாதான் பண்ணியிருக்கான். ஒரு நாளும் இப்படி அமைஞ்சதில்லை. அதனாலே என்ன செய்யலாம்? குக்கிலிருந்து பதவியை உசத்திப்பிடணும். இனிமேல் குக்கர்னு கூப்பிடணும். இன்னும் ஒரு வருஷம் இதே மாதிரி பண்ணினால் குக்கெஸ்ட்ன்னு பண்ணிப்பிடணும். பேஷ் பேஷ், நன்னா இருக்கே என்று பூரித்து போனாள் அம்மா. தம்பு சிரித்தான். இல்லை, முதலாளி சிரித்தார்.
Sample complete. Ready to continue?